ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கதலி தார் பற்றி பார்க்கலாங்க. நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் பார்த்திங்கன்னா இந்த தாரை கதலி தார்னு சொல்லுவோம். இதுக்கு வேறு என்னெல்லாம் பேர் இருக்குன்னா கதலி, ஏலக்கி, நாளிப்பூவன், ரசக்கதலி இப்படி பல பேர் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மித்த எல்லா ஏரியாவும் கம்பேர் பண்ணும்போது நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவுடைய கதலி பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இந்த கதலி வாழை பார்த்திங்கன்னா 6 அடிக்கு 6 அடி ஒரு வாழைக்கன்று நட்டுவாங்க. இப்படி நெட்டும்போது பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 1200 செடி பிடிக்குங்க. 11 மாதத்துலேருந்து அதிகபட்சம் 12 மாதத்தில் காடு காலியாயிருங்க. இந்த வாழைக்கு பார்த்திங்கன்னா வாழைக்கன்று நிறையா புடைக்குங்க. வாழைக்கன்று இருக்கிற வேலை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகங்க. இந்த வாழை தார் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெல்ட் போட்டு கட்டணுங்க. இந்த வாழை பார்த்திங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடுச்சுன்னா வெட்டி கொண்டாந்து குட்டு சேர்த்தி அதுக்கப்புறம் எடை போடுவோங்க. எடை போட்டு காம்பு 2 கிலோ கழிப்பேங்க. காம்பு 2 கிலோ கழித்து இந்த மாதிரி தாங்க அட்டி போடுவோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தார் பார்த்திங்கன்னா காம்போடையே 7.5 கிலோ தாங்க வருது. காம்பு கழித்து கணக்கு பார்த்திங்கன்னா 5.5 கிலோங்க. ஆவரேஜாக 200 ரூபா தாங்க வருது. Thank you for வாட்சிங்.